கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செப்டம்பர் மாதத்தின் இந்த முதல் தேதி அதிகாலை ஜெபவேளையிலே உங்களை வாக்குத்தத்த செய்தியோடு, ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை, வாழ்ந்து செழித்திருப்பீர்கள் என்று கர்த்தருடைய ஆவியானவர் பாருங்கள் உங்களுக்கு திருவுளம் பற்றி இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஐயா, பல்வேறு பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்களில் அகப்பட்டிருந்த பிள்ளைகள் கூட அவர்கள் எகிப்தை விட்டு திரும்பி வரும் பொழுது அவர்கள் ஆடல் பாடலோடும் கீத சத்தங்களோடும் பாருங்கள் பொன்னோடும் பொருளோடும் கர்த்தர் அவர்களை சந்தோஷமாய் சமாதானமாய் புறப்பட பண்ணினார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பாருங்க, சீயோனை சேர்ந்த நீங்கள் கர்த்தரை சேர்ந்த கர்த்தரிடமாய் திரும்பிய ஐயா, இந்த உலகத்தின் பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், இன்னும் பாவத்தின் அடிமைத்தனங்களில் இருந்து மீட்டெடுக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட ஜனமாகிய நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒருவேளை நீங்க சொல்லலாம், நீங்கள் பல காலமாய் காத்திருந்து காத்திருந்து வரவேண்டிய நன்மைகள் வரவே இல்லை. ஐயா, காத்திருந்ததுதான் மிச்சம், இன்னும் நன்மை ஒன்றும் வந்தது போல் இல்லை, என் கண்ணீர் தீர்ந்த பாடில்லை என்று சொல்லலாம். நீண்ட காலமாய் நான் கண்ணீரோடு ஜெபித்த ஜெபத்திற்கு இன்னும் பதிலே இல்லை, பதில் வருவது போல் தோன்றவில்லை, இன்னும் துக்கமும் துயரமும் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் சொல்லலாம். ஐயோ, நான் எங்கோ தவறிவிட்டேன். யாரோ சிலர் இப்படியாக பேசிக் கொண்டிருக்கலாம், நான் எங்கோ தவறிவிட்டேன், எப்படியோ என் அன்பர் என் ஆத்தும நேசரை விட்டு தூரம் போய்விட்டேன், அதனால் அல்லவோ இத்தனை பாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இன்னும் யாரோ சிலர், ஐயோ, நான் தவறான வழியில், கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியிலே நடந்ததால் தான் எனக்கு இத்தனை பாடுகள், இத்தனை உபத்திரவங்கள், கஷ்டங்களும் கவலைகளும் என்னை சூழ்ந்து கொண்டது, வெள்ளம் போல உபத்திரவங்கள் என்னை சூழ்ந்து கொண்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். இன்னும் சிலர், ஐயா, என் புலம்பலும் தவிப்பும் யாருக்கு தெரியும், என் அழுகையெல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறும் என்று நான் ஏக்கத்தோடு காத்திருந்த தூங்காத இரவுகள் எத்தனை, தூங்காத இரவுகள் எத்தனை, என் அழுகையெல்லாம் ஆனந்த களிப்பாய் மாறும் என்று காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போனேன் என்று சொல்லலாம். என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்று நானும் என் குடும்பமும் என் பிள்ளைகளும் காத்திருந்து காத்திருந்து மனம் நொந்து நொடிந்து போயிருக்கிறோம் என்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு காரியத்தை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன். இவர் சகல ஆறுதலின் தேவன். இவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார்.
என்று அவர் சொல்லுகிற வார்த்தைகளை நிச்சயமாய் உங்களுக்கே உங்களுக்கென்று எழுதி வைத்திருக்கிறார். ஒப்பந்தமாய் ஐயா உங்களோடு அவர் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். அவருடைய சொந்த இரத்தத்தை சிந்தி சொந்த இரத்தத்தையே விலைக்கிரயமாக கொடுத்து மீட்டெடுத்தார் உங்களை. ஐயா தன் சொந்த ஜீவனை கொடுத்து மீட்டெடுத்த உங்களை இனியும் அவர் அழுது கொண்டிருக்க விடமாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார். நீங்கள் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன் ஐயா, அவர் என் பட்சமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை செவி கொடுத்தார் என்று தாவீது சொன்னது போல நீங்களும் சொல்ல போகிறீர்கள். பாருங்கள், ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டு பதன் பத்தொன்பது வசனத்தை வாசித்தோமானால், ஆனாலும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, எத்தனை பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், ஏமாற்றங்களிலும் நீங்கள் காத்திருந்தாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர், அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் ஐயா, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிற சேனைகளின் கர்த்தர் உங்களுக்கு இறங்கும்படி காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் மேல் மனதுருகும்படி கர்த்தர் எழுந்திருப்பார். ஐயா, அவர் ஆயத்தமாயிருக்கிறார் உங்களுக்கு நீதி செய்வதற்காக, உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை உயர்த்துவதற்காக. அவருக்காய் காத்திருக்கிறவர்கள் அனைவரும், நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ மறந்து விடாதீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இத்தனை புலம்பலும் தவிப்போடு, இத்தனை ஏமாற்றத்தோடு காத்திருந்தீர்களா? காத்திருக்கிறவர்கள் ஒரு நாளிலே புதிய செய்தி, புதிய வல்லமை, புதிய கிருபையை, புதிய பலனை பெற்று நீங்கள் உயர உயர சிறக்கைகளை அடித்து கழுகுகளைப் போல பறப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, யாரும் உங்களை எட்டி பிடிக்கலானாலும் பிடிக்க முடியாது. ஐயா, உங்களை தடுத்து விடலாம் என்று கரங்களை உயர்த்தி, அவர்கள் ஆயுதங்களை உயர்த்தி உங்களை தடுக்க முயற்சி, உங்களுக்கு சுற்றிலும் அரணான பட்டணங்களை கட்டினாலும் கூட நீங்கள் கடுகுகளைப் போல அதை தாண்டி உயர உயர பறப்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி சகோதரியே, எத்தனை சிக்கலாக இருந்தாலும் சரி, ஐயா, எத்தனை உபத்திரவத்திலே அடிமைத்தனத்திலே எங்கோ அகப்பட்டு கொண்டு யார் என்னை விடுதலை பண்ணக்கூடும், ஐயா, என்னை யார் இங்கே இருந்து ரட்சிப்பார்கள், யார் இங்கே இருந்து எனக்கு உதவி செய்வார்கள் என்ற எந்த நம்பிக்கையும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் கழுகு போல புது பலன் அடைந்து புதிய கிருபைகளை, புதிய ஆசீர்வாதங்களை பெற்று உயர உயர பறப்பீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், அடுத்த வசனம் சொல்லுகிறது, சீயோனை சேர்ந்த ஜனங்கள், நீங்கெல்லாம் சீயோனை சேர்ந்தவர்கள்.
ஐயா, பாவ அடிமைத்தனத்தில் இருந்து கழுவப்பட்டு இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவருடைய சொந்த பிள்ளைகளாய் ஆகியிருந்து என்னுடைய இந்த ஜெபத்திலே தரித்திருக்கிற நீங்கள் சீயோனை சேர்ந்தவர்கள். நீங்கள் ஐயா எருசலேமிலே வாசமாயிருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு சுக வாழ்வு ஐயா, எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள், ஒரு மகிமையான சமாதானமான வாழ்வை காண்பீர்கள். நீங்கள் இனி அழுது கொண்டிருக்க மாட்டீர்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ இனி அழுது கொண்டிராய், ஏன்னா உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி உன் சத்தத்தை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஐயா, இது ஒரு அற்புதமான சமயம். இந்த நாளிலே தேவ சமூகத்திலே அதிகாலையில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளிலே ஒருவேளை இந்த உலகம் தூங்கிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் அதிகாலையில் தேவ சமூகத்திலே வந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவ சமூகத்திலே ஐயா, நடு இரவிலே நடு ஜாமத்திலே தேவ சமூகத்திலே நின்று கதறுகிற, கண்ணீர் விடுகிற, ஜெபிக்கிற ஒரு பிள்ளைகளையும் மறந்து விடுகிறதற்கு என் தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. நம்முடைய தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. உங்கள் கண்ணீரை அவர் துருத்தியிலே வைத்திருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். ஐயா, உங்களை தொடுகிறவன், உங்களை தொடுகிறவனும் சரி, தொடுகிற பிரச்சனைகளும் சரி, அவருடைய கண்ணின் மணியை, இந்த நல்ல தேவன் ஒப்பற்ற ஆண்டவருடைய கண்ணின் மணியை தொடுகிறார்கள் என்று சொன்னவர் உங்களை விடுவிப்பார், பாதுகாப்பார், உங்களை ஆச்சரியமாய் அதிசயமாய் மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடைய செய்து அதன் வனாந்திரத்தை, உங்க வாழ்க்கையில எந்த எந்த பகுதிகளில் வனாந்திரம் போல் காணப்பட்டதோ அதை ஏதேனை போலவும், அதன் அவாந்திர வெளியை, ஐயா, தண்ணீரே இல்லாத செழிப்பே இல்லாத அவாந்திர வறட்சியான வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் மாற்றுவார். உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை, உங்க குடும்பத்தின் சூழ்நிலையை அப்படியே மாற்றுவார். ஏன்னா கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். அது பாழான ஸ்தலங்கள், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கை, உங்கள் வாழ்க்கை பாழான ஸ்தலங்கள் போல் மாறிவிட்டதோ, கவலைப்படாதிருங்கள். அதை தேறுதல் அடைய செய்கிற ஒரு தேற்றரவாளன் நம்மோடே இருக்கிறார். ஐயா, தேறுதல் அடைய செய்கிற ஒரு துணையாளர், தேற்றரவாளன் உங்களுக்காய் உங்களுக்காய் எழும்புவார், மனதுருக்கத்தோடு இறங்குவார். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரின் தோட்டத்தை ஐயா, உங்கள் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அவாந்திர வெளியை வனாந்திரத்தை போல காணப்படுகிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் செழிப்பும் அற்புதமும் அதிசயமான இடமாக மாற்றுவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியின் கீத சத்தமும் அங்கே உண்டாயிருக்கும். உங்கள் வீடுகளிலே பாருங்க, ஒரு நாளிலே கர்த்தர் இந்த மாறுதலை செய்யும் பொழுது, கர்த்தர் இந்த மாற்றங்களை அற்புதமாய் அதிசயமாய் செய்யும் பொழுது, ஒருவேளை நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம், இந்த கடன் தொல்லை பாரங்களில் இருந்து எப்படி நான் மீள முடியும், ஐயா, என் குடும்ப பிரச்சனைகளிலிருந்து நான் எப்படி தப்பிக்க முடியும்? என்னை விட்டு தூரம் போன கணவன் எப்படி திரும்ப வருவார்? சாத்தியமே இல்லை. குடும்பத்தில் எல்லோரும் எதிர்க்கிறார்கள். ஐயா, எல்லோரும் எனக்கு விரோதமாக கூட்டம் போடுகிறார்கள். எனக்கு விரோதமாக பல்வேறு சதி திட்டங்களை போடுகிறார்கள். என் கணவன் இனி திரும்பி வரப்போவதில்லை, என் மனைவி இனி திரும்பி வரப்போவதில்லை, என் பிள்ளைகள் இனி வாழப்போவதில்லை, அதற்குள்ள சாத்திய கூறுகள் இல்லை, நான் வாழ்வதை விட சாவதே மேல். ஐயா, என் வாழ்க்கையெல்லாம் முடிந்து விட்டது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு விரோதமாக கூடின கூட்டம், என் தேவன் சொல்லுகிறார், அது என்னாலே கூடின கூட்டம் அல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடினார்களோ, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ என்னைக்கு தனிமரமாய் நிற்கலாம். ஐயா, தனிமரமாய் அல்லல் பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நின்று கொண்டிருக்கலாம். எவர்கள் உங்களுக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்களோ அவர்கள் எல்லோரும் உங்கள் பட்சமாய் வருவார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை, அது ஒரு நாளும் மாற்றமே இல்லை. உங்கள் சத்துருக்களைப் போல உங்களை நடத்தியவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். யாரை ஆயத்தப்படுத்துவார்? அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனே. ஏதோ கல்யாண வீட்டு பந்தியில இருப்போம், அல்லது ஏதோ வீட்டுல சாப்பிடும் போது சேர்ந்து இருப்போம், யாரோ தருகிற பார்ட்டியில சேர்ந்து இருப்போம். No, my dear people of God, அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன், ஐயா, சேனைகளின் அதிபதி, சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அவரே உங்களுக்கு ஒரு பந்தியை, ஒரு மகிமையை, ஒரு மேன்மையை ஏற்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து சுகித்திருப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் தோற்று போக மாட்டீர்கள். பாருங்கள், நீங்கள் அவமானப்பட்ட இடத்திலே, நீங்கள் துக்கப்பட்ட, துயரப்பட்ட, வெட்கப்பட்ட இடத்திலே உங்களை உயர்த்தி உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை கொடுக்கிறவர் உங்கள் அன்பின் ஆண்டவர். மறந்து விடாதீர்கள். பாருங்க, இன்னும் பாருங்க, பதினொன்றாம் வசனத்துல, அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இப்படியா இப்படியா கர்த்தர் உங்களை மீட்டெடுத்து நீங்கள் திரும்பி வரும் பொழுது ஆனந்த களிப்புடன் பாடுவீர்கள். திரும்பி சீயோனுக்கு, தேவ சமூகத்திற்கு, தேவனுடைய சபைக்கு சாட்சிகளாய் வந்து நிற்பீர்கள். உங்களை பார்க்கிறவங்க, உங்களை கேள்விப்படுறவங்க, உங்களை அறிந்த தெரிந்த அத்தனை பேரும் உங்களை கேட்டு, நீங்கள் சொல்லுகிறதை கேட்டு, உங்களை பார்த்து, உங்கள் பிள்ளைகளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அதிசயமாயிருக்கும். தாவீது சொன்னது போலே, நான் அநேகருக்கு ஒரு புதுமை போலானேன் என்று சொன்னது போலே, நீங்களும் அநேகருக்கு ஒரு புதுமையாக, அதிசயமான ஒரு பிறவியாக, உங்கள் சாட்சி ஒரு அதிசயமான சாட்சியாக மாறும். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவீர்கள். ஐயா, நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இந்த நாட்களிலே விசுவாசியுங்கள். இந்த அதிகாலை ஜெபத்திலே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மகிழ்ந்து சந்தோஷமாயிருங்கள். ஐயா, சந்தோஷமாயிருங்கள். பவுல் சொல்றாரு, சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன்.
என்னையா, நீங்கள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுக்கு பலன். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ பலம் ஒன்று இருக்கிறதுனா தேவ பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருப்பது. இந்த நாளிலே மகிழ்ச்சியாய் இருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அவர்கள் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஐயா, எல்லா பாடுகள், உங்களுடைய எல்லா கேள்விகள், ஏன் இப்படி கஷ்டம், ஏன் இத்தனை துயரம், ஏன் இத்தனை அவமானம், ஏன் இத்தனை குழப்பங்கள், வீட்டிலே குடும்பத்திலே கடன், ஐயா எத்தனை துன்பங்கள், ஐயா ஒன்றுக்கும் கவலைப்படாமல் கர்த்தர் சொல்கிறார், எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட, அதாவது ஸ்தோத்திரத்தோட நன்றி அறிதல் உள்ள ஸ்தோத்திரத்தோட விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது இப்பொழுதே இப்பொழுதே எல்லா புத்திக்கும் மேலான ஒரு தெய்வீக சமாதானம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அருமையான தேவ பிள்ளைகளே, கலங்காதிருங்கள். எந்த எத்தனை பிரச்சனை வந்தா என்ன ஐயா, இந்த மாத துவக்கத்திலே கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இது கர்த்தருடைய வார்த்தை என்று விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே இந்த வார்த்தைகள் பலன் செய்யும், உங்களுக்குள்ளே இது பலிக்கும், நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான அற்புதமான இந்த ஃபைலை, இந்த செய்தியை அநேகருக்கு அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். அநேகருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கிற வேளையிலே கர்த்தர் உங்களோடு பேசுவார். உங்க காரியங்களை எல்லாம் மாறுதலாய் செய்து முடிப்பார். இந்த ஃபைல்களை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். இது ஒரு அற்புதமான காரியம். அது போலவே இதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதற்காக ஓ லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க, நிச்சயமா எழுதுங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் அதுல நிச்சயமா எழுதுங்கள். உங்களுடைய சாட்சிகளை எழுதுங்கள், உங்களுடைய பிரைஸ் ரிப்போர்ட்டை எழுதுங்க. இன்னும் அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய கேரளா மீட்டிங்களுக்காக ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். இந்த நாட்களிலே உபவாசம் இருந்து நானும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய காரியங்களுக்காகவும், அதோடு இந்த நம்முடைய கேரளா மீட்டிங்கள் தொடர்ந்து நடக்க போகிற பல மீட்டிங்களுக்காக, மோர் தென் நான் நினைக்கிறேன் ஒருவேளை பனிரெண்டு மீட்டிங்களுக்கு மேல பெரிய பெரிய கிரவுண்டுகளில் நடக்க போகிற அற்புதமான கூட்டங்களுக்காக நீங்க நிச்சயமாக ஜெபிக்கிறீர்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்பொழுது நாம் முழங்கால் படி விடுவோம். அருமையான தேவ பிள்ளைகளை, முழங்கால் படியிடுங்கள். என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஐயா உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எத்தனையோ காலமாய் காத்திருந்து காத்திருந்து வரவேண்டிய நன்மைகள் வராததினால் சோர்ந்து போயிருக்கிற என் சகோதரிகள் உண்டு சுவாமி. ஐயா, நீண்ட காலமாக நான் கண்ணீரோடு ஜெபித்த ஜெபத்திற்கு இன்னும் பதிலே இல்லையே என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் என் அன்பு சகோதர சகோதரிகள். ஐயா, நான் எங்கே தவறிவிட்டேன், எப்படியோ என் அன்புவர் இயேசுவை ஆத்தும நேசரை விட்டு தூரம் போய்விட்டேனே என்று கதறுகிறவர்கள் இருக்கிறார்கள் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஐயா, புலம்பலும் தவிப்புமாய் இவர்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிற எத்தனையோ சகோதரிகள், சகோதரர்கள், அவருடைய பிள்ளைகள் அகப்பட்டிருக்கிற எல்லா இடைஞ்சல்கள், துக்கங்கள், துயரங்கள், ஆபத்துகளில் இருந்து கர்த்தர் இவர்களை மீட்டெடுக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் லார்ட், இனி இவர்கள் அழுது கொண்டிருக்காதபடி ஐயா, இவர்கள் வாழ்ந்து செழித்திருக்கும்படியாய் ஒரு தெய்வீக அனுக்கிரகம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. என் அன்பின் ஆண்டவரே ஐயா, என் அழுகையெல்லாம் எப்பொழுது ஆனந்த களிப்பாய் மாறும் என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறவர்களுக்கு இன்று இன்று மாதத்தின் முதல் நாளிலே என் தேவனாகி கர்த்தர் ஒரு அனுக்கிரகத்தை, அடையாளத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு அனுகூலமான அடையாளம் தோன்றட்டும், நல்ல செய்திகள் வரட்டும் சுவாமி, நல்ல செய்திகள் வரட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நல்ல செய்திகள் இவர்கள் குடும்பத்திற்கு, சொந்த வாழ்க்கைக்கு ஐயா, வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள். ஓ குடும்பத்திலே அப்பா ஸ்தோத்திரம் நடி, திருமணமாகாது காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல செய்திகள் வரட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. பிசினஸ்ல நல்ல தொடர்புகள் வரட்டும் சுவாமி, நல்ல மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பீராக. தாழ்ந்து தவந்து தவங்கி போய் இருக்கிற ஓ தொழில்களிலே ஒரு மாற்றம் உண்டாகட்டும். ஊழியத்திலே இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சுபிட்சம் உண்டாகட்டும் சுவாமி. ஒரு புதிய அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றும்படியாய், ஒரு புதிய கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. எல்லா சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும்படியாய் என் தேவனே ஐயா, என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தையான பலன் வரும், என் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும் என்று காலகாலமாய் காத்திருக்கிற அநேகர் இருக்கிறார்கள். என் தேவனே, இன்றே இப்பொழுதே இந்த அதிகாலை வேளையிலே ஒரு இரட்டத்தனையான பலன் இவர்களுக்கு வரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். என் தேவனே, உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் ராஜா. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஐயா, எத்தனை பாடுகள் உபத்திரவங்களிலே இவர்கள் இருந்தாலும் என் தேவனே, இந்த பிள்ளைகளுக்கு இறங்கும்படி ஐயா, இவர்களுக்கு இறங்கும்படி நீர் காத்திருக்கிறதற்காக நன்றி. இவர்கள் மீது மனதுருகும்படி நீர் எழுந்திருப்பதற்காக நன்றி சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, சீயோனை சேர்ந்த இந்த பிள்ளைகள் ஐயா, உம்முடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட, உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி பரிசுத்தமாக்கப்பட்ட இந்த பிள்ளைகள் எல்லாம் எருசலேமிலே சந்தோஷமாய் சமாதானமாய் வாசமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் இவர்களை நீர் இனி அழுது கொண்டிராய் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உன் கூப்பிடுதலின் ஐயா, இவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு என் தேவனே நீர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொன்னீங்களே, இன்று அதிகாலையிலே ஐயா, இந்த முதலாம் தேதி அதிகாலையிலே தேவன் ஒரு அனுகூலமான அடையாளத்தை இன்றே இன்றே காண்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். மாற்றங்கள் உண்டாகட்டும், மாற்றங்கள் உண்டாகட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, சீயோனுக்கு நீர் ஆறுதல் செய்யும்படியாய் அதன் பாழான ஸ்தலங்களைப் போல இருக்கிற இவருடைய வாழ்க்கையிலே, தொழிலிலே, ஐயா சொந்த வாழ்க்கையில், குடும்ப தாம்பத்திய வாழ்க்கைகளிலே ஒரு தேறுதல் உண்டாகும்படியாய் தேற்றரவாளன் இவர்களுக்கு ஒரு அனுக்கிரகம் செய்யும்படியாய் எங்கள் அன்பின் துணையாளர் இவர்களை அப்பா ஆச்சரியமாய் அதிசயமாய் வழி நடத்தி இவர்களுடைய வனாந்தரம் போன்ற வாழ்க்கையை வனாந்தரம் போன்ற வாழ்க்கையை ஏதோனை போல் மாற்றும்படியாய், ஏதேன் தோட்டத்தை போல் செல்ல செழிப்பாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். அவாந்திர வெளியை போல் காணப்படுகிற ஐயா எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள், சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கைகளை கர்த்தரின் தோட்டத்தை போல் செழிப்பாய் மகா செழிப்பாய் மாற்றுவீராக. சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் இவர்கள் வீடுகளிலே, இவருடைய வாழ்க்கையிலே, ஐயா இவர்கள் நிற்கிற வாழ்கிற இடங்களிலே உண்டாகும்படியாய் ஒரு மாற்றம் உண்டாகட்டும், ஒரு மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் ஐயா நீர் செய்கிற நன்மையினாலே, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களினாலே இவர்கள் திருப்தியாகி இவர்கள் மகிழ்ந்து களி கூர்ந்து ஐயா கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் இவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு, உம்முடைய சபைக்கு, உம்முடைய திருச்சபைக்கு, உம்முடைய சமூகத்திற்கு ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை பாடி அவர்கள் வந்து சேரும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் உண்டாகட்டும். ஐயா நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற தேவன், ஒருவரும் கெட்டு போகாதபடி, ஒருவரும் சோர்ந்து போகாதபடி என் தேவனாகிய கர்த்தர் மகா பெரிய அதிசயங்களை வாழ்க்கையிலே செய்யும்படியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து இவர்களை நீங்களாக்கி பாதுகாப்பீராக. இந்த மாசம் ஒரு மாதம் அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கிற ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் ஐயா, மாற்றங்கள், செழிப்புகள், உயர்வுகள், மேன்மைகள், மகிமைகள் உண்டாகுகிற மாதமாய் மாறட்டும். தேவனாகி கர்த்தர் கூட இருப்பீராக, பெரிய காரியங்களை செய்வீராக. ஜெபவேளையிலே தரித்திருக்கிற ஒருவரும் கெட்டு போகாதபடி, ஒருவரும் சோர்ந்து போகாதபடி தேவன் பெரிய அதிசயமான காரியங்களை செய்யும்படியாய் உம்முடைய கிருபை இவர்களை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் கட்டளையிட்டது போலே ஐயா இவர்கள் இனி அழுது கொண்டிராதபடி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படியாய் சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். இவர்களுடைய துக்க நாட்கள் எல்லாம் இதோடு முடிந்து போகட்டும். தேவனாகி கர்த்தர் கிருபையாய் சூழ்ந்து கொள்ளுவீராக. கிருபையினால் இவர்களை ஐயா உம்முடைய காருண்யத்தினால் இவர்களை சூழ்ந்து கொண்டு குடும்பங்களை பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.